சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்களை அதிமுகவிலிருந்து எடப்பாடி முழுமையாக நீக்க உள்ளாரா? திமுகவுடன் ரகசிய கூட்டணி எஸ் பி வேலுமணி வைத்திருப்பதாகவும் கோவை மண்டலம் முழுவதும் செந்தில் பாலாஜி ஆக்கிரமிப்பு செய்ததற்கு எஸ் பி வேலுமணி உடந்தையாக இருந்துள்ளார் என்ற தகவல் அதிமுகவின் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது கோவை ஒரு காலத்தில் அதிமுகவின் கோட்டையாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் பொழுது திமுக ஒட்டுமொத்தமாக அதிமுக கோட்டையை உடைத்து திமுக கோட்டையாகவே மாற்றியது. மக்களவை தேர்தலிலும் அதே நிலைமைதான். இதற்கு காரணம் என்ன? அதிமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பணத்தை பெற்றுக்கொண்டு திமுகவிற்கு வேலை செய்வதாக பலரும் அதிமுகவின் தலைமை மேலிடத்திற்கு புகார்களை தொடுத்தார்கள். ஆனால் கோவை மண்டல பொறுப்பாளராக இருக்கக்கூடிய எஸ் பி வேலுமணி அவர்களது கவனத்திற்கு இது ஏன் செல்லவில்லை? எஸ் பி வேலுமணி அவர்களும் இதற்கு உடந்தையாக இருக்கிறாரா என்று பல்வேறு கேள்விகளும் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கூறி வந்துள்ளனர். இதனால் எஸ் பி வேலுமணி அவர்களை தனியாக அழைத்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டித்துள்ளார். இதுபோன்ற நிகழ்வுகள் சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடுமையான விமர்சனமும் மட்டுமல்ல, அதிமுகவின் நிர்வாகிகள் திமுக சம்பந்தப்பட்ட யாருடனும் தொலைபேசியிலோ அல்லது நேரடியாகவோ மறைமுகமாகவோ பேசக்கூடாது. கோவை மண்டலத்தை மீண்டும் அதிமுகவின் கோட்டையாக மாற்ற வேண்டும். அதிமுக நிச்சயமாக கோவை மண்டலம் முழுவதும் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும் என்றால் திமுகவின் ஒட்டுமொத்த ஊழல்களையும் வெட்ட வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும். அதற்கு முன்பாக திமுகவுடன் யாரேனும் கூட்டணியில் மறைமுகமாக பணத்தை பெற்றுக்கொண்டு செயல்பட்டால் அவர்களை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும். முழு பொறுப்பு உங்களதுதான் என்றும் இதை செய்ய தவறினால் உங்களுக்கு பதவி பறிபோகும் என்று எடப்பாடி கண்டித்துள்ளார். அதிமுக அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய அளவிலான சர்ச்சையை இது ஏற்படுத்தியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் முக்கிய பொறுப்பில் இருக்கிறார். இருந்த போதிலும் அதிமுகவின் செயல்பாடுகள் மிகவும் மோசமான நிலைமையில் இருக்கிறது. பலரும் அதிமுகவின் பல்வேறு ரகசிய தகவல்களை திமுகவிடம் கொடுக்கிறார்கள். இதற்கு காரணம் அதிமுகவின் தலைமை நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் சரியான முறையில் கவனிக்கவில்லை. அதாவது நலிவடைந்த தொண்டர்களை ஊக்குவிக்கும் வகையில் அதிமுகவிற்கு வழங்கக்கூடிய நன்கொடைகள் பகிர்ந்தளிக்கப்படும். இதுவரை அப்படித்தான் செய்யப்பட்டது. ஆனால் எடப்பாடி பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றதிலிருந்து அது செய்ய தவறியதன் காரணமாக நலிவடைந்த தொண்டர்கள் வேறு வழி இல்லாமல் திமுகவின் கைக்கூலியாக மாறிவிட்டார்கள் என்று பலரும் அதிமுக தலைமையிடமே தெரிவித்து வருகிறார்கள். இது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.